Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நடிகை தமன்னா வந்து ஒரு ஆக்டருக்கு ரெண்டு ரெண்டு படங்கள் நடித்த படத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவாக ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நடிகை தமன்னா ஒரு ஆக்டருக்கு ரெண்டு படங்கள் நடித்ததை பற்றி பார்த்துலாங்க. நடிகர் பார்த்தீங்கன்னா தனுஷ் தாங்க. தனுஷ் கூட ரெண்டு படங்கள் நடிச்சிருக்காங்க. அது என்ன படங்கள் கெஸ் பண்ணிட்டீங்களா? ஆமாங்க, வாங்க, ரெண்டு படங்கள் நடிச்சிருக்கிறாங்க. அது என்ன படங்கள்னா 2009ஆம் ஆண்டு தன்னுடைய 20வது வயசில் படிக்காதவன் படம் மூலமாக தனுஷ் கூட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இணைஞ்சிருக்கிறாங்க. இதில் காயத்ரி அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா 2011ஆம் ஆண்டு தன்னுடைய 22வது வயசில் வேங்கை படம் மூலமாக தனுஷ் கூட இரண்டாவது முறையாக இணைஞ்சிருக்கிறாங்க நடிகை தமன்னா. இந்த படத்தில் வந்து ராதிகா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காங்க. அடுத்த நடிகர் என்னன்னு பார்க்கறதுக்கு ஆர்வமாக இருக்கா? ஆமாங்க, எனக்கும் ஆர்வமாக இருக்குது. அதுக்கு அடுத்த நடிகர் பார்த்தீங்கன்னா பிரபாஸ் தாங்க. பிரபாஸ் கூட ரெண்டு படங்கள் நடிச்சிருக்காங்க. அது என்னென்ன படங்கள் உங்களுக்கே தெரியும், நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, செக் பண்ணிக்கோங்க. 2015ஆம் ஆண்டு தன்னுடைய 26வது வயசில் பாகுபலி 1 அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்கிறாப்புல. இதில் அவந்திகா அப்படிங்கிற கேரக்டர்லாம் நடிச்சிருக்கிறாங்க. ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா 2017ஆம் ஆண்டு தன்னுடைய 28வது வயசில் பாகுபலி 2 அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. இதுலேயும் சேம் கேரக்டரில் அவந்திகா அப்படிங்கிற கேரக்டரில் தான் நடிச்சிருக்கிறாங்க. மூணாவது நடிகர் யாருன்னு பார்க்க ஆர்வமாக இருக்கா? எனக்கும் ஆர்வமாக இருக்குங்க. மூணாவது நடிகர் பார்த்தீங்கன்னா பிரபுதேவா தாங்க. பிரபுதேவா கூட என்னென்ன படங்கள் நடிச்சு 2006ஆம் ஆண்டு தன்னுடைய 27வது வயசில் தேவி படம் மூலமாக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இணைஞ்சிருக்கிறாங்க பிரபுதேவா கூட நடிகை தமன்னா. இதில் எப்படி நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது படம் உங்களுக்கே தெரியும், ரெண்டாவது படம் உங்களுக்கே தெரியும். 2019ஆம் ஆண்டு தன்னுடைய 30வது வயசில் தேவி 2 அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. இதில் வந்து பிரபுதேவா கூட ரெண்டாவது படமாக இணைஞ்சிருக்கிறாங்க நடிகை தமன்னா. ஓகே, நம்ம மூணு நடிகரை பார்த்தாச்சுங்க. நாலாவது நடிகர் யாருன்னு கெஸ் பண்ணிக்கோங்க. நாலாவது நடிகர் நீங்கள் கெஸ் பண்ணது நான் சொல்கிறதும் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. நடிகர் விஷால் தாங்க. விஷால் கூட ரெண்டு படங்கள் நடிச்சிருக்காங்களா? ஆமாங்க, ரெண்டு படங்கள் நடிச்சிருக்கிறாங்க. 2016ஆம் ஆண்டு தன்னுடைய 27வது வயசில் கத்தி சண்டை அப்படிங்கிற படம் மூலமாக விஷால் கூட நடிகை தமன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இணைஞ்சிருக்காங்க. இதில் வந்து திவ்யா அப்புறம் பானு அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா 2019ஆம் ஆண்டு தன்னுடைய 30வது வயசில் ஆக்ஷன் அப்படிங்கிற படம் மூலமாக ரெண்டாவது முறையாக விஷால் கூட நடிச்சிருக்காங்க. இதில் வந்து திவ்யா அப்படிங்கிற கேரக்டரில் தான் நடிச்சிருக்காங்க. இந்த ரெண்டு படத்துலையும் பார்த்தீங்கன்னா திவ்யா அப்படிங்கிற கேரக்டரில் தான் நடிச்சிருக்கிறாங்க நடிகர் விஷால் கூட. மொத்தம் பார்த்தீங்கன்னா 4 நடிகர் கூட ரெண்டு ரெண்டு படங்கள் நடிச்சிருக்காங்க நடிகை தமன்னா. இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi Cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.